என்னதான் நடக்குது தெளிவாக எங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறது, என்னோடய பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. ஏன்னா எனக்கு ஜெஸ்வினோட ஃப்யூச்சர் தான் ரொம்ப முக்கியம். அதை தாண்டி நாங்கள் ப்ராடக்டை எந்த நேமில் வாங்குறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. Jeswin Meena ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் என்னோடய ஓன் ப்ரிப்ரேஷனில் நானே என் கைப்பட ரெடி பண்ணி கொடுக்குறது தான் இந்த ப்ராடக்ட். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருக்கிறது எல்லாமே வந்து எங்கள் அம்மாவோட ப்ரிப்பரேஷனில் இருந்து நான் எனக்காக நான் தயார் பண்ணி அதை என்னோடய ஓன் ப்ரிப்பரேஷனில் கொடுத்தது தான் நீங்கள் இவ்வளோ நாள் பை பண்ணிகிட்டு இருந்தீங்க. அந்த ப்ரிப்பரேஷன் மெத்தடை என் கூட இருந்தவங்க எனக்கு நம்பிக்கை கொடுத்தவங்க கிட்ட மட்டும்தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை தாண்டி நான் எப்படி யூடியூப்பில் மொத மொதல் வீடியோ போடும்போது என் முடியை வளர்த்து காட்டுவேன் அப்படின்ற நம்பிக்கையோடு உங்ககிட்ட சொல்லி கான்ஃபிடென்ட்டாக ஸ்டார்ட் பண்ணி என் முடியவும் வளர்த்து காமிச்சனோ அதே கான்ஃபிடென்ட் லெவல் என்கிட்ட துளி கூட குறையலை. ஸோ இப்போவும் சரி எப்பவும் சரி நம்மளோட ப்ராடக்ட்டை நீங்கள் எப்போவுமே வாங்கிக்கலாம். உங்களோட நம்பிக்கைக்கு நான் என்றைக்குமே உண்மையாக இருப்பேன். மார்க்கெட்டில் எத்தனை பேர் வேணாலும் ப்ராடக்ட் சேல் பண்ணலாம், பட் நம்மளோட Jeswin Meena ப்ராடக்ட் என்றைக்குமே உங்களுக்கு குவாலிட்டி மாறாமல் அதே குவாலிட்டி தரத்தில் தான் நான் கொடுத்துட்ருப்பேன். ஸோ நீங்கள் நம்ம ப்ராடக்ட்டை வாங்கணும் அப்படின்னா ஜெஸ்வின் மீனான்ற டாட் காம்லேயும் வாங்கலாம். அது போக கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் நீங்கள் வாட்ஸ்அப் புக்கிங் பண்ணி வாங்கிக்கலாம். உங்கள் ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே வித்தவுட் டிலேயில் நாங்கள் குயிக்காக டெலிவரி பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.